வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது காட்டுமன்னார்கோவில் தொகுதியில் திரளாக கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், வரலாற்று சிறப்புமிக்க காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் பெரும் ஆரவாரத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கல்கி அவர்கள் எழுதிய பொன்னியின் செல்வன் கதைக்கான கரு உருவான கோவில், செம்பியன் மாதேவி கண்டராதித்த சோழரை திருமணம் செய்த கோவில், இங்கிருக்கும் அனந்தீஸ்வரர் கோவில். வழக்கொழிந்திருந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை மீண்டும் உலகிற்கு கொண்டு வந்த நாதமுனிகள் பிறந்த மண். முதலாம் பராந்தக சோழனின் பெயரான வீர நாராயணன் என்கின்ற பெயரை சென்னைக்கு நீர் கொடுக்கும் வீர நாராயண ஏரி. இந்த பகுதியை ஆண்டு வந்த நவாப் தீராத வியாதியில் துன்பப்பட்ட போது ஸ்ரீ முஷ்ணம் பூவராக சுவாமி கோவில் தீர்த்தம் துளசி பிரசாதம் உட்கொண்டு பூரண குணமடைந்தார். அதனால் அவர் கிள்ளை தோப்பு என்ற இடத்தில் ஒரு மண்டபத்தை கட்டி அங்கு பெருமாளுக்கு உற்சவம் சிறப்பாக நடைபெற ஏராளமான நிலங்களை எழுதி வைத்தார். இன்றும் ஸ்ரீ முஷ்ணம் தலத்தில் மாசி மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் நவாப் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் மசூதியின் எதிரில் சுவாமியை நிறுத்தி மாலை அணிவித்து சர்க்கரை பழம் நைவேத்தியம் கொடுத்து கற்பூர தீபாராதனை செய்கின்றனர். பின்னர் சுவாமி கோவில் சார்பாக கற்பூர ஆரத்தியை மசூதிக்குள் எடுத்துச் சென்று வலம் வருகின்றனர். இதுதான் சனாதன தர்மம். இந்த மாதிரியான மத நல்லிணக்கத்தை தான் சனாதன தர்மம் வலியுறுத்துகிறது. ஆனால் திராவிடம் மக்களை ஜாதி மத ரீதியாக பிரித்து மக்களிடையே பிரச்சனையை உருவாக்கி அரசியல் செய்கிறது. எழுபது ஆண்டு காலமாக ஊழல் அரசியலையும் குடும்ப அரசியலையும் மட்டுமே முன்னெடுத்து தமிழகத்தின் முன்னேற்றத்தை தடுக்கிறது. திமுகவின் ஊழல் வரலாறு தொடங்கியதே இங்குள்ள வீராணம் ஏரி திட்டத்தில்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது சென்னை மாநகரின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்கான திட்டத்திற்கு முரசொலி மாறனுக்கு நெருங்கிய நண்பரான சத்திய நாராயணா நிறுவனத்திற்கு முறைகேடாக டெண்டர் வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மொத்தம் மதிப்பு பதினாறு கோடி ரூபாய். இந்த டெண்டருக்காக அந்த காலத்திலேயே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை ஏழு தவணையாக கருணாநிதி வாங்கினார் என சத்திய நாராயணா நிறுவனத்தைச் சேர்ந்த புருஷோத்தமன் என்பவர் சர்க்காரியா கமிஷனில் கூறியுள்ளார். அந்த காலத்தில் இருபத்தி ஒன்பது லட்சம் என்பது தற்போதைய மதிப்பில் நூற்று அறுபது கோடிகளுக்கு சமம். காட்டுமன்னார்கோவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான விசிகாவைச் சேர்ந்த அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களின் ஒரே சிந்தனை எப்படி முதலமைச்சர் ஸ்டாலினை புகழ்ந்து துதிபாடுவது என்பது மட்டும்தான். கலைஞர் கருணாநிதி மகன் என்ற ஒரே தகுதியில் முதலமைச்சராகியிருக்கும் ஸ்டாலினை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த அண்ணல் அம்பேத்கருடன் ஒப்பிடுகிறார். மாமேதை அம்பேத்கரை துண்டுச்சீட்டு பார்த்து படிக்கும் ஸ்டாலினுடன் ஒப்பிடுவதா? தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு மாவட்டங்கள் பட்டியல் சாதி மற்றும் பழங்குடியின சமூகங்களுக்கு எதிரான குற்றங்கள் நடப்பவை. இந்தியாவிலேயே பட்டியல் இனத்தோர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிராக குற்றங்கள் அதிகம் நடக்கும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது.
பதினான்கு மாதங்களாகியும் வேங்கைவயல் சம்பவத்தில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவில்லை. இதுதான் ஸ்டாலினின் சாதனை. பாரத பிரதமர் மோடிதான் தலைவர் அம்பேத்கரின் கனவை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார். டாக்டர் அம்பேத்கர் விவசாயத்தை முதன்மை தொழில்களில் ஒன்றாக கருதினாலும் தொழில்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அதைத்தான் நமது பிரதமர் மோடி மேக் இன் இந்தியா திட்டம் மூலம் நிறைவேற்றுகின்றார். அம்பேத்கர் பெண்களுக்கு சம உரிமை வேண்டுமென்று போராடினார். பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவிகித இடஒதுக்கீடு மோடிதான் கொண்டு வந்தார். மத்திய அமைச்சரவையை பதினோரு பெண்கள் அலங்கரிக்கின்றனர். அண்ணல் அம்பேத்கர் அமைச்சராக இருந்த பொழுது அனைத்து வீடுகளுக்கும் தண்ணீர் இன்னும் போய் சேரவில்லையே என வருந்தினார். அப்பேற்பட்ட கனவை மோடிஜி தான் தற்பொழுது ஜல்சக்தி திட்டம் மூலம் நிறைவேற்றுகின்றார். யாரை யாருடன் ஒப்பிட வேண்டும் என்பது கூட அண்ணன் சிந்தனை செல்வனுக்கு தெரியவில்லை என்று அவர் பேசினார். ஆகவே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஜாதி அரசியல், குடும்ப அரசியல் நடத்தி மக்களிடையே பிரிவினையை உருவாக்கும் திமுக கூட்டணியை முழுவதுமாக புறக்கணிப்போம். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் வளர்ச்சி அரசியலுக்கு துணை நிற்போம் என்று அவர் தனது எழுச்சி உரையில் பேசினார். வணக்கம்.